இன்றைய மன்னா மத்தேயு 10வது அதிகாரம் 31வது வசனம். மத்தேயு 10:31. ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். கடந்த ஒரு சில நாட்களாக கர்த்தர் நம்மளை விசாரிக்கிற தேவன் என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் நம்மளை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடினால் நம்மளுடைய கவலைகளை அவர் மேல் வைத்து விடும்படி சொல்கிறார். இந்த வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறபடினால் உங்கள் கவலைகளை நீங்கள் சுமக்க தேவையில்லை, கர்த்தர் மேல் நீங்கள் வைத்து விடுங்கள். அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கலும் நீங்கள் விசேஷித்தமானவர்கள். நீங்கள் விசேஷித்தமானவர்களாய் இருக்கிறபடினால் உங்களுடைய கவலைகளை அவர் சுமக்க ஆயத்தமாய் இருக்கிறார். ஆகவேதான் சொல்கிறார், உங்கள் கவலைகள் எல்லாம் என் மேல் வைத்து விடுங்கள். அநேக நேரங்களில நம்மை குறித்தே நாம் தாழ்வாக நினைக்கிறோம், அல்லது நம்மை குறித்தே நாம் நொந்து கொள்ளுகிறோம். நான் எதற்குமே பிரயோஜனம் இல்லை என்று நினைக்கிறோம், அல்லது நான் எந்த விதத்துல யாருக்குமே பயனுள்ளவனா இல்லை என்று நினைக்கிறோம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிறார், நீ விசேஷித்தமானவள், நீ விசேஷித்தமானவன், ஆகவே பயப்படாதீர்கள். கர்த்தருடைய பார்வையில நீங்க விசேஷித்தமானவர்கள். உங்களுடைய கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்க. அவர் உங்களை விசாரிக்கிற தேவன். அது மாத்திரம் இல்ல, உங்களை விசேஷித்தவர்களாய் பார்க்கிற தேவன். மனுஷங்க உங்களை எப்படி பார்க்கிறாங்கன்னு கவலைப்படாதீங்க. சிலர் உங்களை அற்பமா நினைக்கலாம், அற்பமாய் பார்க்கலாம், அதை பற்றி கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை எப்படி பார்க்கிறார், கர்த்தருடைய பார்வையில நீங்க எப்படிப்பட்டவர்கள். இந்த வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் விசேஷித்தமானவர்கள். ஆகவே கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்துவிடுங்கள். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்களை நீர் விசேஷித்தமானவர்களாய் பார்க்கிறக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் இறங்கி வருவதாக. அவர்களை ஆசீர்வதியும், அவர்களை பலப்படுத்தும், அவர்களை உற்சாகப்படுத்தும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், நன்மைகளை கொண்டு வருகிற நாளாய் இருக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக, பெருகச் செய்வீராக. இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். எல்லா பாரத்தையும் எடுத்து போடுங்க ஆண்டவரே. அவங்களுடைய பாரத்தை உங்க மேல வைத்து விடுவதற்கு அவங்களுக்கு கிருபை தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.